என்ன ரெடி ஆயிட்டேன், போமா?
ஆ சரிம்மா, போய் கார்ல ஏறு.
ஆ மைனி வாங்க.
ஆ வா செல்வி.
எம்மா போயிட்டு வந்துறேன். எப்ப போயிட்டு வரேன்? ஆ சரியா, பாத்து போ. ஆ சரிப்பா. செல்வி, நீ நகை எடுக்கணும்னா எந்த கடையிலமா எடுப்பா?
ஆ என்னண்ணே? நகையா எனக்கு விருப்பப்பட்ட கடையிலே எடுப்பேன். அப்படி ஒரே கடை தான் கிடையாது.
எங்க ஜுவல்ஸ் எடுக்கணும் பத்தியலா, அதை நான் மறந்தே போயிட்டேனே.
மைனியோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மைனியா.
நீ சும்மா இரு.
நீ மறந்துட்டான்னு எனக்கு தெரியும். நானே அவன் தான் வச்சிருந்தேன். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்க்கு போயிருவோமா?
ஐயோ அண்ணனும் கேட்க மாட்டா மைனியும் கேட்க மாட்டாவ. என்னவும் செஞ்சுட்டு போட்டு நம்ம வாயை மூடிட்டு அமைதியா இருந்துக்கிடுவோம்.
ஆ சரிங்க, அங்க போவேன், இல்லைன்னா குமரனுக்கு போயிடலான்னு.
நகை பிடிச்சிருக்குவா என்னன்னு பாப்போம். அப்படி இல்லைன்னா அங்க போலாம். செல்வியா, ஒரு பத்து பவுன்ல நகை எடுத்துருப்போம்.
ஆ என்னண்ணே?
என்ன நகைன்னு மட்டும் நீ சொல்லிரு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துருவோம்.
பத்து பவுனா? என்ன எதுக்குனே?
ஏ செல்வி, உன்னைய கூட்டிட்டு வந்தது உன் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் உனக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து எடுக்கிறதுக்கு தான். இப்படி கேள்வி கேட்டு நடக்காத, எடுத்து தரதை வாங்கிக்க.
மைனியோ கஷ்டமா இருக்கு மைனியோ, நகை விலை வேற கூட்டிட்டே இருக்கு. நீங்க இதுல பத்து பவுன் எதுக்கு செய்யணும் இப்படி?
எங்க காரை நிப்பாட்டுங்க.
ஏன்?
இவளை கீழே இறக்கி விடுவோம் முதல்ல. இருந்துகிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு கிடக்கா பாருங்க.
சரி மைனியோ, நான் வாயே திறக்கல.
ஆ அமைதியா இரு.
ஐயோ ஐயோ, உனக்கெல்லாம் மைனி தான் சரிப்பட்டு வருவா.
போனே.
நகை கடைக்கு போறது வேற வாய் திறந்துடாத.
ஆ சரி நீ வாய் மூடிக்கிட்டேன்.
எங்க கரும்பு ஜூஸ் கடை வந்து நிப்பாட்டுறீங்களா? ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போவோம்.
ஆ சரி சுமதி, நிப்பாட்டேன்.
என்னதான் பஸ் ஆட்டோன்னு போனாலும் காருக்குள்ள இருந்து வரது ஒரு சொகுசா தான் இருக்கு. ஏசி காத்து என்ன அழகா இருக்கு.
அண்ணே இருங்க, ஒரு கரும்பு ஜூஸ் கடை வந்துட்டு நிப்பாட்டுங்க.
எங்க வருது?
ஆ நிப்பாட்டேன் நிப்பாட்டேன்.
ஐயா இங்க கரும்பு ஜூஸ் குடிச்சா நீ நகை கடையில போய் ஜூஸ் ஒண்ணும் குடிக்க முடியாதே. கேப்ப மைனிட்ட. மைனியா மைனி, இங்க கரும்பு ஜூஸ் குடிச்சா அங்க நகை கடையில ஜூஸ் டீ காஃபி எல்லாம் தருவாங்கல, அதெல்லாம் குடிக்க முடியாதே.
ஆ என்ன செல்வி?
நல்லா டேஸ்டா இருக்கும் வேற.
பாருங்க உங்க தங்கச்சிய.
ஏ செல்வி, ஏன் இப்படி பேசியா?
யாருமே என்ன தப்பா கேட்டுவிட்டேன்? நம்ம அவ்வளவு விலை கொடுத்து ஐயா கடையில வாங்கியா நகை, அதுக்கு ஒரு பத்து ரூபா காப்பி இல்லைன்னா இருபது ரூபாய்க்கு ஜூஸ் தருவாவ, அது பெருசா என்ன? உண்மையதானே சொல்லி. இங்க இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து நீ கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்கு அங்க போய் வாசியில அழகான ஜூஸ் குடிச்சிடலாமே. என்ன ஜூஸ் வேணாலும் தருவாப்ல.
செல்வி, அப்போ ஒண்ணு பண்ணுமா, நீ மட்டும் அங்க போய் ஜூஸ் குடி, நாங்க இங்க கரும்பு ஜூஸ் குடிச்சுக்கிடியோம்.
ஆ ஆ அப்படி இல்ல மைனியா, நீங்க குடிச்சீங்கன்னா எனக்கு வாங்கி தாங்க. இல்லன்னா மொத்தமா சேர்ந்து அங்க போய் குடிப்போம். எனக்கு ஒத்தியில அங்க போய் குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
எங்க பாருங்க,
சுமதி, இவ இப்ப இல்ல, மிந்தியே இப்படிதான் பாத்துக்க, ஏதாவது காமெடி பண்ணிட்டு கிடப்பா.
சரியான கஞ்சத்தனமா இருக்கா இவ, காமெடி பண்ணியாலாம். எப்ப மூணு கரும்பு ஜூஸ்?
ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கக்கா, தந்துறேன்.
ஆ சரிப்பா, எங்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா?
ஆ போட்டுட்டு போட்டுட்டு. எனக்கு இந்த இஞ்சி லெமனு போடண்டாம் பாத்துக்க, சொல்லிட்டு வரேன். இப்போ ஒரு ஜூஸ்ல மட்டும் இஞ்சி எலுமிச்சம்பழம் போடாத. ஆ சரினே. ஆ செல்வி,
ஆ என்னண்ணே?
உன் பிள்ளைகளுக்கு மாதிரி தங்கம் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துருவோன்னு இன்னைக்கு.
ஆ சரிண்ணே, அந்த பிள்ளைகளுக்கும் சேர்த்து எடுக்கணும்னு தான் நானும் நினைச்சிருந்தேன்.
அப்படியா? எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
ஆ ஆட்டுனே. சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனி சாப்பிட வந்தா பரிமாறணும், அவ்வளவுதான். ரெண்டு நாள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே மூணாவது நாள் அங்கேயே இருக்கணும்னு தோணுது. அவகிட்ட பேசாம இருக்கவே முடிய மாட்டேங்குது. ஒரு போன் அடிப்போம்.
ஹலோ ஏமா. ஆ மக்களே, ஏமா என்னம்மா செஞ்சிட்டு இருக்கிறீங்க?
உங்க பின்னாடி துணி காய போட்டுட்டு இருந்தோம் டி. வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஹோட்டலுக்கு போனியா இல்லைன்னா வீட்டுல தான் இருக்கிறியா?
ஹோட்டல்ல தான் இருக்கேன், வேலையெல்லாம் படபடன்னு முடிஞ்சிட்டு. இப்போ இந்த சுவாதின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை புதுசா வேலைக்கு வந்திருக்குன்னு சொன்னோம்ல, நல்ல வேலை செய்ய விட்டுடுங்க. படபடன்னு முடிச்சாச்சுல பதினோரு மணிக்குள்ள.
ஓ, இப்ப புதுசா கல்யாணம் ஆயிருக்குன்னு சொன்னால அந்த பிள்ளையா இப்ப வருவா ஒழுங்கா?
ஆ வாரா அம்மா வாரா. போன வாரம் தானே வந்து கேட்டு போன வேலைக்கு, அப்புறம் ரெண்டு நாள் வந்தா மாதிரி நம்ம லீவ் போட்டோம். மாறி இன்னையில இருந்து வாரா. என்ன ஃபாஸ்டா வேலை செய்ய தெரியுமா? என்ன விட பயங்கரமா இருக்காம.
பரவாயில்ல, சொடு சொடுன்னு வேலையை செய்யல. அப்ப உனக்கும் ஆத்துல தான் இருக்கும்.
ம் ஆமா ஆமா. செல்வி எங்கம்மா? நீங்க கிடந்து துணி காய போட்டு கிடக்குறியா? அவ என்ன செஞ்சுட்டு இருக்கா?
அவியதான் கடைக்கு போயிட்டாவல, வீட்டுல இல்லம்மா. அண்ணனும் மைனியும் வந்தாவல, பிள்ளைக்கு துணி எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டாவ. அதனால எல்லாரும் சேர்ந்து போயிருக்காவ.
ஓ, இவளும் கூட போனா பிடிச்ச துணியா பார்த்து எடுக்கலாம்ல, அதுக்காண்டி கூட்டிட்டு போயிருக்காவளோ?
ஆமா ஆமா, அப்படியே தான் இருக்கும் முத்துக்க.
ஓ சரிம்மா, அப்ப போயிட்டு வரேன்.
ஏக்கா சாப்பாடு இருக்கா?
ஏம்மா ஒருத்தவே சாப்பாடு கேட்டு வந்திருக்கா, வேணா வைக்கேன்.
ஆ சரி மக்களே, வை வை. நல்ல அன்னைக்கு வெயில் அடிக்கி துணியெல்லாம் காஞ்சிரும். இவன் ஏன் அங்க போய் நிக்கா? ஏ செல்லம்மா, யாரு கூப்பிடியா? அக்கா வந்திருக்கா. எக்க வாரேன் வாரேன், வா வா. எக்கா என்ன திடீர்னு வந்துட்டா? அன்னைக்கு இருந்து பேச முடியல பத்தியா? சரி ஒரு நாள் இருந்துட்டு போவோன்னு வந்தேன் முத்துக்க. அப்படியா? மழை பெய்யுமா எங்க வீட்டுல தங்கின்லாம் நீ சொன்னது மொத தடவையே கேள்விப்படியேன். ஏடி வீட்டுல விசேஷம் வச்சிருக்கால, அதனால இருந்துட்டு மாதிரி விசேஷம்லாம் முடிஞ்ச பிறகு போலான்ட்டு வந்துட்டேன் முத்துக்க. ஏன் மோனல நம்பிட்டு இருக்க முடியாது. சரிக்கா வா, வராண்டான்னு உன்னையே சொல்லுவனா. வா வா. உங்க வீட்டுக்காரர் எங்க? அவ வீட்டுக்குள்ளதான் இருக்கா. வா வா. ஆட்டு ஆட்டு. எங்க என்ன வெயில் பத்தியெல்லாம் கரும்பு ஜூஸ் குடிச்சோன்னா அப்படியே சூடெல்லாம் இறங்க மாதிரி இருக்கு.
ம் ஆமா ஆமா, குடி குடி.
சே போர் அடிக்குது, ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க அவங்க அத்தை. அத்தை என்னத்த பூலா வச்சுட்டு எங்க போறதுக்கு கிளம்பி இருக்கிறிய?
ஆ என்னம்மா? பூ பொம்மி கண்டி வாங்கினது பத்துக்க, ஃப்ரிட்ஜ்ல இருந்துச்சு, அந்த தொடுத்து தலையில வச்சிருக்கேன். நீ தான் வேண்டாம் வேண்டாங்கிறிய. ஓ, நான் எங்க கிளம்பிட்டீங்களோன்னு நினைச்சேன். அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரலாமான்னு பார்த்தேன் பத்துக்க. இப்ப வேலைக்கும் போல, உனக்காண்டி வீட்டுல தானே இருக்கேன், அதனால போயிட்டு வந்துட்டா.
அத்தை நீங்க மட்டுமா போறியா? என்னையும் அப்படியே கையோட கூட்டிட்டு போங்களா?
நீ வாரிய மக்களே.
ஆமா, எனக்கு போர் அடிக்க வீட்டுல சும்மாயே இருந்து எவ்வளவு நேரம் தான் போன் பார்த்துட்டு இருப்பேன்.
அவன் என்னத்திலாம புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். வயித்துல இருக்க பிள்ளை நல்லா அறிவா வரணும்னு சொல்லிட்டு புக்கு படிக்கணும்னு. அதெல்லாம் படிக்கலையா?
சும்மா கடங்க, அதெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு சரியா வரும். எங்கேயாவது வெளியே போன போல இருக்கு. அவையில வரும்போது கூட்டிட்டு போக மாட்டாக்காவ. ராத்திரி எட்டு ஒன்பது மணிக்கு வந்துக்கிட்டு அதுக்கப்புறம் இருட்டின பிறகு வெளியே போகக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. நான் எங்க தான் போறது? உங்க கூடயாவது வாரேன்.
அப்ப வா போமா. வேற ட்ரெஸ் மாத்திட்டு வரியா இல்ல இதே இருக்கட்டா?
இது நேற்று ராத்திரில இருந்தே இதனை போட்டிருக்கேன், வேற மாத்திட்டு வந்துட்டா.
ஆ சரி மக்களே போ.
ஒரு போனாவது பண்ணிட்டு வந்திருக்க வேண்டியதோ, வீட்டுல யாரும் இருந்த மாதிரி இல்லையே. சரி போய் பாப்போம், அப்படி இல்லைன்னா போக வேண்டியதான். மைனியா, ஏய் சிந்து, யாராவது வீட்டுல இருக்கிறீங்களா?
சின்ன பொண்ணு வந்திருக்காளோ? கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கா.
வாசனை பண்ணு ஏட்டி வீடே மறந்துட்டியா? எத்தனை நாள் ஆச்சு வீட்டுக்கு வந்து? வீட்டுக்கு வரணும்னு நினைப்பே வராது போல.
ஆமா நீங்க இவ்வளவு சொல்றீல, எங்க வீட்டுக்கு என்னைக்காவது வந்தீல ஒரு போன் கூட அடிக்கிறது கிடையாது. இவிய நம்மளே கேட்காவ. எப்படி இருக்கிறீ மேனியா?
ஏட்டி எனக்கு வரதுக்கு நேரம் மாட்டி இருக்கு. ஒரே வேலைக்கு போயிட்டு அடக்கேன். இன்னைக்குதான் ஏதோ வீட்டுல இருக்கேன்.
என்ன பூவெல்லாம் வச்சு பயங்கரமா இருக்க மேக்கப்பு?
மேக்கப்லாம் ஒன்றும் போடலடி, சும்மா பூவை மட்டும் தான் வச்சு ஒரு பவுடர் போட்டிருக்கேன்.
ஏன் எங்க கிளம்புறிய?
இந்த கோயிலுக்கு வர போயிட்டு வரலான்னு பார்த்தேன் பத்துக்க. இனி அவளுக்கு நாள் நெருங்கிட்டு வருவலா, நம்ம வீட்டுல இருக்கிறது வர நம்ம வீட்டிலே இருப்போம், வேலைக்கு போண்டான்னு சொல்லிட்டு லீவ் எடுத்திருக்கேன். அடுத்த வாரம் தான் வளகாப்பு வச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவோம்ல.
அடுத்த வாரமா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலன்னு தானே.
நேற்று நமக்கா முடிவு எடுத்திருக்கு. இனி இன்னைக்கு தானே எல்லா பிளானும் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளுக்கா சொல்லலான்னு பார்த்தோம் பத்துக்க. உன்கிட்ட சொல்லாம இருப்போமா? இவ்வளவு பத்திரமா அந்த தங்கத்தை எங்களுக்கு பார்த்து தந்ததே நீ தானே.
பரவாயில்லையே, அவளை எங்க?
நான் உள்ளத துணி மாத்த போயிருக்கா. வீட்டுல போர் அடிக்கவும் நானும் வாரேன் சொன்னதுக்கு கோயிலுக்கு, அதனால துணி மாத்த போயிருக்கா.
சரி சரி வரட்டு.
அம்மா அந்த பையில என்னது டீ? மைனிக்கு எதுவும் வாங்கிட்டு வந்தியா?
ஆமா வாங்கிட்டு வரவ. மாசமா இருக்க பிள்ளைய பாக்கிறதுக்கு அவளுக்கு தானே வாங்கிட்டு வருவாவ. உங்களுக்கு என்னத்துக்கு மாசமாயே இருக்கிறிய?
சும்மா கடடி, காலம் போன காலத்துல மாசமா இருக்கிறீங்களான்னு கேள்வி வேற.
சும்மா கேட்ட மைனியோ. அண்ணன் எங்க?
அவிய இந்த மண்டபத்தை பாக்கிறதுக்கு அலைஞ்சிட்டு அடக்கா பத்துக்க. வளகாப்புக்கு அவ வீட்டு சைட்ல இருந்து நூத்தம்பது பேர் மேல வருவாங்களாம். அதனால வளகாப்புக்கு மண்டபத்திலே வச்சிடலான்னு முடிவெடுத்திருக்கு. அதனால மக்கா
மண்டபமா? எப்படி இங்கே பாக்குறீங்களா இல்லைன்னா டவுன்ல பாத்துக்கிட்டதா?
என்னதான் ஒரு முடிவும் ஆவல பத்துக்க. இங்க பக்கத்துல ஒரு ஏசி மண்டபம் இருக்கலாம், அங்க எதுவும் புக் ஆயிருந்தனா அங்க போக வேண்டியதான் டவுனுக்கு.
இல்லைன்னா எங்க ஊர் சைடு வந்துட வேண்டியதுதானே? எங்க பக்கத்து ஊர்ல ஒரு பெரிய மண்டபம் இருக்க,
அடியா மண்டபத்துக்கு பேர் என்னது?
இந்த வி கே மகால்னு சொல்லிட்டு.
அப்படியா? நாங்க வந்தது இல்ல பத்துக்க, எனக்கு தெரியாது. நான் வேணா சொல்லி பாக்கேன். நீ உங்க அண்ணன் ஒரு போன் எடுத்து சொல்லு.
ஆ சொல்லலாம் சொல்லலாம். வளகப்புன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. நானா ஏன் போன் எடுத்து சொல்லணும்? மண்டபம் ஏதாவது வேணும்னா அவனே போன் அடிக்கட்டு.
ஏம்மா அண்ணன் தங்கச்சிக்குள்ள இவ்வளவு ஈகோ நல்லா இருக்கும் உங்க கதைலாம்.
எல்லாம் சும்மா மைனியா, சும்மா உங்ககிட்ட சொல்லிட்டு கிடக்கேன். உண்மைக்கு அப்படி இருப்பேனா? நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நானே உனக்கு போன் அடிப்பேன்.
ஐ சித்தி வந்திருக்காங்க. சித்தி எப்படி இருக்கிறிய?
நல்லா இருக்கேன் மக்கா, நீ எப்படி இருக்கா?
ம் சூப்பரா இருக்கேன்.
வயிறு நல்லா பெருசா வந்துட்டா உருண்டு பாக்கிறதுக்கு பொம்பளை பிள்ளை மாதிரிலாம் தெரியுது.
அப்படியே சித்தி, எனக்கும் கேர்ள் பேபி தான் ஆசையா இருக்கு பத்துட்டுங்க. எங்க அத்தையை அதை தான் கேட்டிருக்காவ.
அப்படியே மக்கா உன் ஆசைப்படியே நிறைவேறிட்டு.
ஆனா எங்க அம்மா தான் ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டு கிடக்காவ. அவியலுக்கு ஒத்தைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாம நீ, அதனால ஆசைப்படுவாவளா இருக்கும்.
என்ன பிள்ளையா இருந்தா என்ன, ஒரு குறை இல்லாம ஆரோக்கியமா பிறந்தாலே போதும். நார்மல் டெலிவரி ஆகுனா அதோட ரொம்ப சந்தோஷம்.
சித்தி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், உங்களுக்கு எப்படி நார்மலா இல்லைன்னா சி செக்ஷனா?
எனக்கு ஆபரேஷன் தான் பாத்துக்க. ரெட்ட பிள்ளைகளா கஷ்டம்னு சொல்லிட்டு உடனே நானே வயிறு வலி வந்த உடனே எனக்கு ஆபரேஷன் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் உணரியம் பாத்துக்க.
ஏன் சித்தி ரொம்ப வலிக்குமா?
அப்போ ஒண்ணும் தெரியாது பாத்துக்க. ரெண்டே செகண்ட்ல பிள்ளை வலி எடுத்துருவாவ. அதுக்கப்புறம் ஒரு வலி வரும் பாரு, ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு பிறகு வலிக்கும் வலி. ஐயோ மாறி ஒரு மாசத்துக்கு நிமிந்து நடக்க முடியாது நம்மளால.
ஆ அப்படியா?
ஆமா ஏதோ கதை கேட்கறது மாதிரிலாம் கேட்டுட்டு நிக்கா. அதனால ஆபரேஷன் பண்ணுங்கன்னு வாயை திறந்து சொல்லிடாத. நீ எப்ப சொல்லுவான்னு தான் ஆஸ்பத்திரி உள்ளவையில எதிர்பார்த்துட்டு இருப்பாவ. சொன்ன உடனே கத்தி வச்சு ஒரே கீரல் பாத்துக்க. வாயை மூடிக்கிட்டு இருந்துக்கிட்டேன்னு எப்படியும் சுத்தி வருவேன்.
பயமா இருக்கு சித்தி எல்லாரும் சொல்லத பார்த்தா.
பயப்படாத மக்களே, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம்.
ஆமா, அததான் நானும் சொல்லிட்டு இருக்கேன் பத்துக்க, பயந்துகிட்டே இருக்கா.
அது மொத பிரசவம்ல அப்படி பயமா தான் இருக்கும். என்ன சித்தி உனக்காண்டி என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு.
எனக்கா வாங்கிட்டு வந்தியே?
ஆமா உனக்கு தான், ஓபன் பண்ணி பாரு.
ம் பாக்கி பாக்கி. இது என்னது நைட்டி மாதிரி இருக்கு? நைட்டி இல்லன்னா டாப்ஸா சித்தி?
எடுத்து பாரு வழிய.
ஐ, என் ஃபேவரட் கலர் பிளாக்.
அப்படியே மக்கா பிடிக்குமா? நான் பயந்துகிட்டே தான் எடுத்தேன் என்னன்னு இருக்குமோன்னு.
இல்ல இல்ல பிடிக்கும் சித்தி. ப்ளூவும் எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்படியே மக்கா உண்மைக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ரெண்டுமே சூப்பரா இருக்கு சித்தி. மாமி இத பாருங்க, கொண்டா பாப்போம். இந்தாங்க இந்தாங்க. ம் ரெண்டும் நல்லா இருக்கு. துணி சூப்பரா இருக்கலாம், காட்டணும்.
ஆ ஆமா மைனி,
எந்த கடையில சின்ன பொண்ணு எடுத்தா?
எங்க ஊர்ல இப்ப புதுசா ஒரு நைட்டி கடை வந்திருக்கு, அங்க இருந்து தான் எடுத்தேன்.
அப்படியா? உங்க ஊர்க்காரவில இல்லன்னா வெளியூர்காரவிலாமா? யார் வச்சிருக்கா?
எங்க ஊர்ல இருந்து தான் அந்த மாலதின்னு சொல்லிட்டு ஒரு டெய்லர் பிள்ளை உண்டு. அந்த பிள்ளை இப்ப நைட்டி கொஞ்சம் வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அதுலதான் ஒன்று ரெண்டு மூணு எடுத்தனா நல்லா இருந்துச்சு. சரி வரும்போது என்னத்த வாங்கிட்டு வர, சரி எல்லாமே இங்க இருக்கும், நைட்டில வாங்கிட்டு போனா வீட்டுக்கு போட்டுக்கிடுவாளான்னு தான் வாங்கிட்டு வந்தேன். மாதிரி சிந்து, அது ஃபீடிங் நைட்டி தானே, டெலிவரிக்கு பிறகு போட்டுக்கிடலாம்.
அதுக்கு இப்பமே எடுத்தாச்சா? சரி சித்தி சரி.
இப்பமேயா இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு, இடையில எப்பனாலும் பறக்கலாம். பயக்கனா சீக்கிரம் முந்தி பறந்துருவானோ பாத்துக்க. பொம்பளை பிள்ளைனா கொடுத்துருக்க டியூ டேட் வர ஆகும், அதனால பாத்தெடுத்து கவனமா இருமா.
ஆ சரி சித்தியா.
அது மாதிரி இனி டாப்ஸ் குர்த்தி எல்லாம் எடுத்தனா ஃபீடிங் டாப்பாவே எடுனேன், அப்பதான் யூஸா இருக்கும் பாத்துக்க. அதுக்கு பிறகு இதெல்லாம் வேற டாப்லாம் போட முடியாது, ஏன்னா ஒரு வயசு வரை எப்படியுமாவது பால் கொடுக்கணும். அதுக்கு ஃபீடிங் டாப் தானே எங்கனாலும் போட்டு போக வேண்டியிருக்கும். அதனால இனி எடுக்கிறதெல்லாம் அப்படியே எடுனேன்.
ஆ சரி சித்தி, அப்படியே எடுக்கேன். எனக்கு கூட ஒண்ணும் தெரியல, சின்ன பொண்ணு வந்த உடனே எல்லாம் டான் டான்னு சொல்லி கொடுத்துட்டா பாரு.
எல்லாம் அனுபவம் தான். நீங்க சேலை கட்டிருக்கீங்க அதெல்லாம் கொடுத்துருவிய, நாங்க டாப்பை போட்டுக்கிட்டு எங்காலவே கொடுக்குது, அதனால அனுபவப்பட்டனால சொல்லியே.
ஓஹோ.
ம் சர்ச்சைக்கு போனோன்ட்டு இங்க இருந்து கதை விட்டு நடக்காவ. வாங்க போமா,
ஆ போவோம் சின்ன பொண்ணு. மக்களே என்ன இது அந்த பைக்குள்ள வை. ஆ கொண்டாங்க.
கொண்டாந்த கட்டில வச்சுறேன்.
இந்தாங்க சித்தி வைங்க.